NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். ஜகபர் அலி படுகொலைக்கு கண்டனம் என்ற தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று சென்னையில் சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து ஜகபர் அலி படுகொலைக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தினரும் நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தினரும் கலந்து கொண்டனர். நமது இரு அமைப்பு சார்பாக திண்டிவனம் ராஜாவாகிய நானும் பி யு வெங்கடேசன், செந்தில், சுகுமார், அன்புகுமார், மாம்பாக்கம் முருகன், பத்து ரூபாய் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் நல்வினை விஸ்வராஜ், தேசிய மக்கள் கட்சி தலைவர் எம் எல் ரவி மற்றும் மக்களுக்கான மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கார்த்திக் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கனிம வளத்தினை கொள்ளையடிக்கும் கும்பலை கைது செய்ய வலியுறுத்தியும் சமூக ஆர்வலர்களுக்கு ஆதரவாகவும் கண்டனம் கோஷம் எழுப்பினோம். அந்த காணொளி இதோ வருகிறது.
இடித்துரைப்பார் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலின் படி செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை பதிவிட்டுக் கொண்டு, நீங்களும் கோர்ட்டில் வாதாடலாம் என்ற சகாப்தத்தை பதிவு செய்த ஐயா செந்தமிழ்கிழார் அவர்கள் வழியில் வந்த நாங்கள் என்பதை பதிவு செய்து கொண்டு கண்டன கோஷங்களை மட்டும் இங்கு பதிவு செய்ய வந்திருக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், கனிம கொள்ளை நடக்குதையா, அதுக்கும் கொள்ளை அதுக்கும் கொலை நடக்குதையா, முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, உங்க கவனத்துக்கு வரலையா, ஜகபர் அலி படுகொலை, ஜெகநாதன் என்பவர் படுகொலை, விட்டல் குமார் படுகொலை, ராதாகிருஷ்ணனுக்கு அடி உதை, இந்த இந்த அவல நிலை இதுதான் மாடல் கவர்மெண்டா? தமிழக அரசு, தமிழக அரசு, தரங்கட்ட அரசு, தரங்கட்ட அரசு, கல்லு இறக்குவது குற்றமா? டாஸ்மாக் நடத்துவது சட்டமா? அமல்படுத்த, அமல்படுத்த, இடித்துரைப்பார் சட்டத்தை அமல்படுத்த, காப்பாத்த, காப்பாத்த, சமூக ஆர்வலை காப்பாத்து, காவல்துறையை, ஏவல் துறையை பொய் வழக்கு போடுவதை நிறுத்து, தகவல் ஆணையமே, தருதல ஆணையமே,
தகவல் ஆணையமே, தகவல் ஆணையமே,
நடுநிலையான விசாரணை நடத்து,
நடுநிலையான விசாரணை நடத்து.
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
விசாரணை, விசாரணையை,
விசாரணையை, விசாரணை,
ஆடியோ வீடியோ பதிவீடு,
ஆடியோ வீடியோ பதிவேடு.
உயர் நீதிமன்றமே, துயர் நீதிமன்றமே,
நீதிமன்றமே,
வழக்காடு மொழியை தமிழாக்கு,
தமிழாக்கு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பத்து ரூபாய் இயக்கத்தின் ஆர்ப்பாட்டம்,
பத்து ரூபாய் இயக்கத்தின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
தேசிய மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
நீசா வீசாவின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
சமூக ஆர்வலர்களின் ஆர்ப்பாட்டம்,
சமூக ஆர்வலரின் ஆர்ப்பாட்டம்.
வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
புதுக்கோட்டை ஜகபர் அலிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், விட்டல் குமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், கரூர் ஜெகநாதனுக்கு வீர வணக்கம்,
கரூர் ஜெகநாதனுக்கு வீர வணக்கம்.
நன்றியுரை பத்து ரூபாய்க்கு சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் ஐயா. நன்றி.